Hi friends, இன்னைக்கு குன் ஹோண்டா கஸ்தூர்பா நகர்ல Honda Dio and Honda Activa பத்தி பார்க்க வந்திருக்கோம். Come, let's go inside. Kun Honda showroom வந்து ராஜீவ்காந்தி சாலை மத்திய கைலாஷ் பக்கத்தில் சிச்சுவேட் ஆயிருக்கு. நீங்கள் அடையார்லேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் மத்திய கைலாஷ்க்கு டர்ன் பண்ணுறதுக்கு முந்தின லெஃப்ட்ல டர்ன் பண்ணீங்கன்னா உடனே குன் ஹோண்டா ஷோரூம் தான் இருக்கும். காம்ப்ளெக்ஸோட பேஸ்மெண்ட்ல ஹோண்டா வேர் ஹவுஸ் இருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஷோரூம் இருக்கு. So vehicle sales, service and maintenance, spares purchase எல்லாமே இங்கேயே பண்ணிக்கலாம். ஹோண்டா மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து நியூ வெஹிக்கிள்ஸ் டிஸ்பேச் பண்ணிருக்காங்க போல் இருக்கு. நான் வந்த டைம்ல தான் ஒரு ஃபுல் லாரி லோடு இறக்கிட்டு இருந்தாங்க. வேர் ஹவுஸ்ல இருக்கிற வெஹிக்கிள்ஸை கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுவாங்க. வாங்க ஷோரூம்குள்ள போய் ஸ்டாஃபை மீட் பண்ணி பேசுவோம். ஷோரூம் போகிற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் வச்சிருந்தாங்க. சிலது டெலிவரிக்காக வெயிட்டிங்க, சிலது வந்து test drive vehicles. Hello sir, this is Jai Ganesh.
Yeah, I'm
நீங்கள் வந்து Honda Activa and Honda Dio பற்றி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஆக்டிவா நம்ம கிட்ட Activa 110 110 இருக்கு, 125 Activa 125ல எடிஷன் ஒன்று. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 110 எடிஷன் இருக்கு, 125 எடிஷன்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா 25 வருஷத்துக்கு ஒரு தடி வேலை கிடைக்கும். அது வந்து 125, 110, இது 125, அந்த மாதிரி ரெண்டு இருக்கு.
ஓகே.
இது 110 சிசி. 110 சிசில வந்து பேர்ல் சைரன் ப்ளூல எடிஷன் கொடுத்துருக்காங்க.
Colour.
Colours இதுல மேட் பிளாக், ரெண்டுத்துக்கும் Colour difference இருக்கும்.
Matte finish.
இது ரெண்டு மட்டும் தான் நம்ம கிட்ட ரீசெண்டா வந்தது.
Anniversary edition. Okay.
இதுல பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் போகும்.
Okay.
So இப்போ கரண்ட்ல இருக்கிற வண்டிக்கும் இப்போ இருக்கிற வண்டிக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அந்த கலர்ஸ், இந்த wheels colour change ஆகும், காப்பர் கலர்.
Stickering and colour. Copper colour வருது.
இதுவும் அதே தான்.
சேம்.
ஸோ இன்டீரியர் கலர் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கும்.
ஓகே.
இதுல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் இருக்கும்.
சரி, 110 எடிஷன் பார்த்தோம். பட் எனக்கு வந்து 125 சிசியில் நல்ல பவர் இருக்கணும், நல்ல மேக்ஸ் மைலேஜ் கொடுக்கணும். எந்த வண்டி நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்க?
சார், உங்களுக்கு நான் 125 கொடுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இது 110 சிசி லோக்கல் யூசேஜ் நீங்க தாராளமா இது 110, இதுக்கும் கம்ஃபர்ட் இருக்கும், அதுலயும் கம்ஃபர்ட் இருக்கும்.
ஓகே.
இதுல விட இது அது கம்ஃபர்ட் அதிகமா இருக்கும். லெக் ஸ்பேஸ் அதிகம், அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே.
இது லெக் ஸ்பேஸ் அதிகமா இருக்கும். ஸோ நீங்க ஓட்டச்ச உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த சைடு லெஃப்ட் டர்ன் பண்றது, ரைட் டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதுல வந்து பவர் அதிகம்,
மேக்ஸ் ஹைட் எவ்வளோ கொடுக்குறாங்க இப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ்?
167 வரும்.
167 mm.
ஆமாம்,
So pot holes, speed பிரேக்கர்லாம் போகும்போது எல்லாம் தைரியமாக போகலாம்.
ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் இருக்கு.
Telescope suspension. Okay.
ஓகேங்களா? இதுல பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்ததுக்கும் இப்போ வரதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஓகே.
முன்னாடி வந்து சிங்கிள் சைடு தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு சைடு டபுள் சைடு கொடுக்குறாங்க.
ஸோ ரெண்டுமே அலாய் வீல்ஸ் தான் வருது.
ரெண்டுமே அலாய்.
அண்ட் பிரேக்கை பொறுத்த வரைக்கும் disc brake, rear drum brake.
ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து disc brake, back வந்து ட்ரம் பிரேக்.
Okay, இது ஹெச் ஸ்மார்ட் எடிஷனா?
ஹெச் ஸ்மார்ட்ல ஹெச் ஸ்மார்ட் கொஞ்சம் கீழே டிஎஃப்டி மீட்டர்வாங்க.
ஓகே.
இதுல இன்பில் பண்ணிருக்கு. ஐஎஸ்எஸ்னா ஐடிங் ஸ்டாப் சிஸ்டம். ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டுறீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
வண்டி டிராஃபிக் வருதுன்னு சொல்லிட்டு. ஓகே.
ஸோ வண்டி நீங்க எப்படி இருந்தாலும் மூவிங் கண்டிஷன் ரேஸ் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட்.
எப்படி ஸ்டார்ட் பண்றது திருப்பி? ஜஸ்ட் ரேஸ் பண்ணா போகிறோம்.
ஜஸ்ட் ரேஸ் பண்ணாலும். இது எதுக்குன்னா பெட்ரோல் சேவிங்காக தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஜி சார், ஒரு ஸ்மால் கிளாரிஃபிகேஷன் சார். நீங்கள் ஆனிவர்சரி எடிஷன் 110 பற்றி சொன்னீங்க, அப்புறம் ஆக்டிவா 125 பற்றி சொன்னீங்க. பட் என்னோட ஒய்ஃபும் வந்து வண்டி ஓட்டுற மாதிரி இது வேணும்னாக்கா எந்த வண்டி நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஆமா சார், இதுவும் ஓட்டலாம், இதுவும் யூனிசெக்ஸ் தான், ரெண்டு பேரும் வண்டி ஓட்டலாம். பட் ஆனா அவங்களுக்குன்னு தனியா பார்க்கும்போது வந்து டியோ போகலாம். டியோல எப்படின்னா இதை விட வெயிட் கொஞ்சம் கம்மி. இதுல வந்து 75% உங்களுக்கு வந்து மெட்டல்ல இருக்கிறதுனால அது ஃபுல்லாவே ஃபைபர் பாடி வரும்.
மெட்டல் பாடி, fibre body. Okay
வாங்க பாருங்க, சேம் அதுல என்ன இருக்குதோ அதே பிக்கப், அதே மைலேஜ், Same அதே இன்ஜின் தான்.
okay.
இதுலயும் டியூப்லெஸ் டயர் வருது,
Tubeless tyres வருது, அலாய் வீல்ஸ் வருது.
அதே அலாய் வீல்ஸ் தான் வரும். இதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வெயிட்டுக்கு அதிகமா இருக்கும், காஸ்ட் வைஸ் டிஃபரன்ஸ் இருக்கும். மெயினா பாத்தீங்கன்னா இதுலயும் அதுவும் ஃபுல்லாவே ஃபைபர் பாடி வரும்.
ஓகே, பாடி வந்து fibre body எல்லாமே.
Fibre body, full and full fibre body வரும்.
ஓகே,
ஸோ இது வெயிட் கொஞ்சம் கம்மியா இருக்கிறது லேடிஸ் ஹேண்டில் பண்ணுறது யூஸ் லேடிஸ் கம்மின்றதுனால ஈஸியாக ஹேண்டில், அவங்க தள்ளுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
இதை விட கொஞ்சம் வெயிட் கம்மி இருந்தால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் அலாய் வீல்ஸு, அப்புறம் டியூப்லெஸ் டயர்ஸ், டிஸ்க் பிரேக் எல்லாமே சேமாக வரும்.
இதுல என்ன இருக்கும், ஆக்டிவா 125ல என்ன இருக்குதோ மொத்தமே இதுல இருக்கும்.
Okay
but இது ஃபைபர் பாடி, அது metal body.
okay sir. So அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு நான் ஷோரூம் ஃபுல்லாக ஒரு வீடியோ ஷூட் பண்ணேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹோண்டா டியோவோட எல்லா வேரியன்ட்ஸும் வச்சுருந்தாங்க. Standard model and H smart model, அப்புறம் ஆக்டிவாவோட எல்லா variants 110 cc, 125, Honda Dio 125. So சென்டரில் பார்த்தீங்கன்னா Honda 110 and Honda 125 25 years anniversary edition வச்சுருந்தாங்க. ஸோ ஆக்டிவாவும் டியோவும் தவிர மற்ற வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோண்டா CD 100X, அப்புறம் ஹோண்டா ஹார்னெட் அப்படிங்கிற வண்டி, அதுக்கப்புறம் ஹோண்டா ஷைன், ஹோண்டா யூனிகான், இதெல்லாம் டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. Sir, mister Ajith sir, சார் நீங்கள் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, எனக்கு ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு.
சொல்லுங்க சார். ம்
சில வெஹிக்கிள்ஸ் பற்றி டியோ, ஹோண்டா டியோ வந்து என்ன என்ன வெஹிக்கிள்னு புரிஞ்சிடுச்சு எனக்கு.
ஓகே,
அதை வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்களா?
பண்ணலாம் சார், வாங்க. நம்மக்கிட்ட எல்லா வண்டியும் டெஸ்ட் டிரைவ் இருக்கு,
ஓ, ஹோண்டா டியோ மட்டும் இல்லை, எல்லா வண்டிக்கும் இருக்கு.
எல்லா வண்டியும் இருக்கு. நீங்க எது வேணா கூட ஓட்டி பார்க்கலாம்.
ஓகே ஓகே சார்,
கஸ்டமருக்கு நாங்க ஃபர்ஸ்ட் வந்து எந்த வண்டி எடுக்கிறாங்களோ அந்த வண்டி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டிரைவ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா அவங்களுக்கு வண்டி கொடுக்குற மாதிரியே இருக்கும்.
கொடுக்கலாம் மாதிரி. ஓகே, ஸோ எனி வெஹிக்கிள் நம்ம டெஸ்ட் டிரைவ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுன்னா கன்ஃபார்மா டெஸ்ட் drive பண்ணிட்டு தான் நம்ம புக்கிங் ப்ராசஸே பண்ண முடியும்.
Okay sir, okay sir. ஹோண்டாவோட ஃப்ளீட் ஆஃப் வெஹிக்கிள்ஸில் என்னென்ன வெஹிக்கிள்ஸ் வேறு என்னென்ன வேரியண்ட்ல இருக்கோ அந்த எல்லா வெஹிக்கிள்ஸுக்குமே தனித்தனியாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறதுக்குன்னு வெஹிக்கிள்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹோண்டா டியோ வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணலாம் சார். ரைட்.
வண்டி ரைட் நல்லா ஸ்மூத்தாக இருக்கு சார். ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் இல்லை.
ஹார்ன்லாம் நல்லா கேக்குது.
ஓகே,
சார், ஹோண்டா சிம்பிள் போட்டிருக்கு. இது உங்களோட சர்வீஸ் சென்டரா சார்?
எஸ், அது நம்மளோட சர்வீஸ் சென்டர் தான்.
சார், சர்வீஸ் சென்டர் ரொம்ப நியர்பை இருக்கு ஷோரூம் கிட்ட.
எஸ், ஸோ ஷோரூம்ல இருந்து நம்ம அடையார்ல நீங்க வாங்குற எல்லா வெஹிக்கிள்ஸ் அண்ட் வந்து ஆல் ஓவர் சென்னையில நீங்க நம்ம குன்னோண்டால வாங்குற எல்லா வெஹிக்கிள்ஸுமே நீங்க இங்க வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஸோ வந்து டோட்டலா பாத்தீங்கன்னா 4 சர்வீஸ் சென்டர்ஸ் வந்து சென்னையில மட்டும் இருக்கு. அடையார், பெருங்குடி, கோடம்பாக்கம் அண்ட் அசோக் நகர். இந்த 4 சர்வீஸ் சென்டர்லுமே நீங்க உங்க வெஹிக்கிள சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வண்டி யார் வேணா விற்கலாங்க, ஆனா அந்த போஸ்ட் சர்வீஸ் நம்ம கொடுக்குறோம்ல, அதுதான் டூ வீலர் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம். போஸ்ட் சர்வீஸ்ன்றது தான் டூ வீலர் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நம்ம கிட்ட வந்து போஸ்ட் சர்வீஸ் பெஸ்டா இருக்கும். ஒன்ஸ் நீங்க வண்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த வண்டி உங்க கையில இருக்கிற வரைக்குமே நீங்க கஸ்டமர் தான். அதாவது டெலிவரி முடிஞ்சோடனே நீங்க வித்துட்டோம் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு போற ஆளுங்க நாங்க கிடையாது.
ஓகே
ஸோ நீங்க சர்வீஸ் பெஸ்டா இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சென்னையில only one and only option வந்து குன்னோண்டா மட்டுமே. உங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஜெர்க்கு கூட தெரியாது. ஏன்னா வந்து இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து அந்த மாதிரி இப்போ இந்த 2025 மாடல்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
ஓகே, ஹோண்டா வெஹிக்கிள்ஸ்க்கு ஆக்சஸ் ப்ரொவைட் பண்ணதுக்கு நான் குன் ஹோண்டாக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. So நீங்கள் ஷோரூம் வந்தீங்கன்னா எல்லா வண்டிஸோட ஃபீச்சர்ஸ் பற்றியும் ஸ்டாஃப் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லி ஸ்டாஃப். உங்களுக்கு வண்டியை கரெக்டான வண்டியை உங்களுக்கு ஏற்ற வண்டியை சூஸ் பண்றதுக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ குன் ஹோண்டால பார்த்தீங்கன்னா GST benefits இருக்கும். அது தவிர அவங்க வந்து ஃபெஸ்டிவ் ஆஃபர்ஸ், அப்புறம் சீசனல் ஆஃபர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அட் the same time நீங்க வந்து JD vlog subscriber அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் கூப்பிட்டீங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் விவரமா சொல்லுவாங்க. இதே நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலியில யாராவது ஹோண்டா டியோ வாங்குற ஐடியா இருந்தாங்கன்னா டெஃபினட்டா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Hope this video helps. See you all in another video. Until then, bye from Jay.
Thanks for watching the video. Don't forget to like, comment and share the video with your friends. Please subscribe and press bell icon for notifications.